குருவே சரணம். சத்தியமாய் சாதுவென் நிலையிடினும் மெத்தும் அம்பரம் போகும் நிலையிலும் சாக்கியத்தின் பிடிநுகர சாலவும் சண்டாளர்களேயானால் மீண்டும் துவங்கும் மொழியின் விசை ஊன்றிய விரலணைந்து வித்தும் செய்வாரே. காண்டிபம் ஏற்றுமல்ல காயத்துடன் ஏதுமில்லை நீர் நிலைய தந்த உக்கிர வரதனம் நீயாய் இருக்கையில் துன்பம் தூண்டவும் துயரம் கொள்ளா ஐயன் வாழியவே. பூமதையார் பேருக்கும் உத்தமம் நாகத்தின் நயம்போல் நாயகி ஆண்டாள் வட்டமிட்ட கண்ணும் வாடாத நெஞ்சும் பட்டமிட்டு பறக்கவே பார்த்தாவின் துணை அருளுமே. குருவே சரணம். குருவடி சரணம். குரு திருவடி போற்றி.